கேரளத்து பைங்கிளியான abarna balamurali படங்கள் மட்டுமல்லாமல் தமிழ் படங்களிலும் நடித்திருக்கிறார். மிகவும் சிறப்பான கேரக்டர் ரோல்களை தேர்வு செய்து சிறந்த முறையில் நடித்து வரும் abarna balamurali குடும்பமே ஒரு கலை குடும்பமாகும். தமிழை பொறுத்தவரை இவர் 8 தோட்டாக்கள் என்னும் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். மேலும் இவர் தமிழில் நடித்த சர்வம் தாளமயம் என்ற திரைப்படத்தின் மூலம் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து விட்டார். இதனை அடுத்து இவர் இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிகர் சூர்யாவுடன் இணைந்து நடித்த சூரரை போற்று படத்தில் ரசிகர்களை கவரும் வகையில் இவருடைய நடிப்பு அட்டகாசமாக இருந்தது என்றே சொல்லலாம். தமிழக மக்கள் மனதில் இவர் ஆள்கொண்டு தங்கியே விட்டார். அது மட்டுமல்லாமல் இந்த படத்தில் இவர் செய்த கேரக்டர் பலரது பாராட்டுகளை பெற்றுவிட்டது. பொம்மி போன்ற மனைவிதான் வேண்டும் என்று வேண்டாத ஆளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு இந்த கேரக்டர் மிகவும் யதார்த்தமாக அமைந்து விட்டது. இதனையடுத்து இவர் தமிழில் தீதும் நன்றும், வீட்டில் விசேஷம், நித்தம் ஒரு வானம் போன்ற படங்களில் நடித்த இவர் தனுஷின் 50வது படத்திலும் தற்போது நடித்து வருகிறார். இந்நிலையில் இப்படி இருக்கும் ஆண்களைத்தான் பெண்களுக்கு பிடிக்கும் என்று abarna balamurali கூறியிருப்பது ரசிகர்கள் மத்தியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாகவே பெண்களிடம் கண்ணியமாக அதே நேரத்தில் எல்லை தாண்டாமல் அவர்களின் எல்லை அறிந்து செயல்படும் ஆண்களைத்தான் பெண்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்ற கருத்தை சூப்பராக கூறியிருக்கிறார். அதோடு விளையாட்டாக இருந்தாலும் சரி, பெண்களை கவருவதற்கு ஆண்கள் செய்யக்கூடிய முயற்சியாக இருந்தாலும் சரி, எந்த வகையிலும் ஒரு குறிப்பிட்ட பெண்ணின் வரம்பை தாண்டாத அளவு நடந்து கொள்ளும் கண்ணியமான ஆண்களைத்தான் பெண்களுக்கு எப்போதுமே பிடிக்குமாம். மேலும் ஒரு ஆண் அந்த நேரத்தில் தன்னுடைய வரம்பை தாண்டி உள்ளே வருகிறானோ அப்போதே அந்த பெண்ணுக்கு அந்த ஆணை பிடிக்காமல் போய்விடுமாம். அது வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, பெண்களிடம் எப்போதும் அவர்கள் எல்லை அறிந்து செயல்படும் ஆண்களே பேராண்மை கொண்டவர்கள் என்று நடிகை abarna balamurali தெரிவித்திருக்கும் கருத்து தற்போது பேசும் பொருளாகி உள்ளது. நீங்கள் abarna முரளியை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.